கடகராசி அன்பர்களே, டிசம்பர் மாதத்தில் உங்களுக்கான நல்ல விஷயங்கள், உங்களுக்கு நடக்க போகிற நல்ல பலன்கள், நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய அம்சங்கள், உங்களுக்கான அதிர்ஷ்ட தெய்வ வழிபாடு, இதையெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு என்னன்னு கேட்டால், நல்ல பெயர், ஒரு சில இடத்துல பாராட்டு, ஒரு சில இடத்துல பரிசு, புகழ், பிரபல்ய யோகம், இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான யோகம் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்கிறது. இது எப்படி வரும்னு கேட்டால், முதல்ல படிக்கிற பிள்ளைகள்ல இருந்து, பிள்ளைகள் நன்றாக படித்ததற்காக ஸ்காலர்ஷிப் கிடைக்கிறது. யார் அந்த அளவுக்கு படிக்கிறீங்களோ, அந்த விஷயத்தை நோக்கி படிக்கிறீங்களோ, அது அவங்களுக்கு கிடைக்கும் ஸ்காலர்ஷிப். அந்த கல்விக்கான ஒரு சலுகை, ஒரு உதவி, இது கிடைக்கிறதுக்கான அம்சம் இருக்கிறது. அது கிடைக்கிறதுனா எப்படின்னா, நீங்கள் ஆர்டர் பண்ணுறீங்க, நல்லா படிக்கிறீங்க அப்படின்றது யாரோ ஒருத்தர் பார்க்குறாங்க, யாரோ ஒருவர் அதை ஏற்றுக்கொள்கிறாங்க. ஆமாம், ஓகே, இவர் இதற்கான ரைட் பர்சன் தான், கொடுக்கலாம். அப்போ என்னன்னா, நம்ம உழைத்தாலும் அதற்கு அங்கீகாரம் இருக்கணும் இல்லையா? அது இப்போ உங்களுக்கு கிடைக்க போகிறது. நீங்கள் விரும்பின விஷயத்தை படிக்கிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். நீங்கள் உங்களுடைய அலுவலகத்திலேயே கூட வேலை பண்ணுறவங்க, நான் படிக்கிறதுக்காக ஒரு பிரேக் வேணும் எனக்குன்னு கேட்டால், நீங்கள் பேப்பர் போட போகிறீங்க, வேலையை விட போகிறீங்கன்னா கூட என்னென்னா, இல்லை நான் படிக்க போகிறேன்னு, பரவாயில்ல நீங்கள் படிச்சுட்டு திரும்ப இங்கேயே வாங்கன்னு சொல்லி அனுப்புவாங்க. ஏதாவது ஹெல்ப் வேணுன்னா கூட பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவிற்கு அந்த கல்வி சம்பந்தமான யோகம் இருக்கிறது. இதுதான் பிரதானமான பலனாக சொல்லணும். ஒரு பிஸ்னஸ் பண்ணக்கூடியவராக இருந்தாலும் கூட அந்த பிஸ்னஸை கற்றுக்கிறது, அதை பற்றி இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கிறது, ஏதோ ஒரு வெளிநாட்டில் போய் படிச்சுட்டு வர்றது, அதுக்காக ஒரு பெரிய நிறுவனத்தில் போய் பயிற்சி எடுத்துகிட்டு வர்றது, அது சம்மந்தமாக நிறைய புக்கு படிக்கிறது, ரிசர்ச் பண்ணுறது, இதெல்லாம் இந்த மாதத்தில் பண்ண முடியும். அப்போ நீங்கள் படிக்கிற பிள்ளைகள், மாணவர்களாக ஸ்டூடெண்ட்டாக இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கும் நல்ல பலன் இருக்குது. அப்போ யாருக்கெல்லாம் அந்த கல்விக்காக ஒரு உதவி வேணுமோ அது கிடைக்க போகிறது, அதற்கான முயற்சியை செய்யலாம். வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, படிக்கணும், அதுக்கு உங்களுக்கு அனுமதி, அங்கீகாரம் கிடைக்கும். பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அதை கற்றுக்கணும், அதுவும் முடியும். இதெல்லாம் ஜென்ரலாக நடக்கிறது. இந்த மாதத்தில் உங்களுக்கு பலனாக அமைய போகிறது. இதற்கப்புறம் என்னென்னா, தனித்திறமைகளை வளர்த்து கொள்ளக்கூடிய ஒரு அம்சம்.